ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கோம். வாங்க, இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூப்பரான கறிக்குழம்பு டேஸ்ட்லேயே ஒரு செளசெள குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். சாப்பாட்டுக்கு ஊற்றி சாப்பிடலாம். அப்புறம் தோசை, இட்லி, சப்பாத்தி இது எல்லாத்துக்கூடமே வச்சு சாப்பிடலாம். இப்போ வந்து ஈஸியாக நம்மளுக்கு வந்து செளசெள வந்து கிடைக்கிது, கம்மி விலையிலே கிடைக்கிது. அதனால் இந்த செளசெள வாங்கி ஒரு டைம் நீங்கள் செஞ்சு பாருங்கள். வாங்க, இதை எப்படி செய் செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். நான் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். கொஞ்சமாக கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு போட்டு பொரிஞ்சதும் சின்ன வெங்காயம் ஒரு கையளவுக்கு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை இலை, அது கூட வந்து ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணி போட்டுக்கிறேன். இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூட நான் வீட்டில் தாங்க அரைச்சிப்பேன், கடையிலெல்லாம் வாங்க மாட்டேன். அதுவும் வந்து ஒரு வாரத்துக்கு வர மாதிரி அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். ரொம்ப நாளைக்கும் யூஸ் பண்ண மாட்டேன். ஏன்னா அதை நம்ம உடனே உடனே அரைச்சி போட்டோம்னா தான் அந்த இஞ்சி இஞ்சி பூண்டோட ஃப்ளேவர் வந்து நமக்கு குழம்புல நல்லா தெரியும். அதை ரொம்ப நாள் வச்சுருந்தோம்னாலும் அந்த டேஸ்ட் வந்து நமக்கு கிடைக்காது. அதனால் நான் ஒரு வாரத்துக்கு வச்சுப்பேன். இஞ்சி பூண்டு போட்டு நல்லா அந்த பச்சை வாசனை போனதுமே ஒரு தக்காளி பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இந்த தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சமாக நான் கல் உப்பு போட்டுக்கிறேன். தக்காளி வந்து சீக்கிரமாக வெந்து வந்துடும். உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். தக்காளி வதங்கினதுக்கப்புறம் நம்ம தோல் சீவிட்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற செளசெள வந்து இதில் சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலக்கி விட்டுடலாம். கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போது இதுக்கு தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள் வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். இது வந்து வீட்டில் அரைச்ச கறி மசால் தூளுங்க. நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன்.
நீங்கள் வந்து இது கூட வந்து ஒரு ஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் வந்து மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா இந்த இந்த குழம்பு கறி குழம்பு மிளகாத்தூள் வந்து உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் அதை எப்படி அரைக்கிறது அப்படின்னு உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். இப்போ அந்த பொடியை போட்டுட்டு நல்லா பெரட்டி விட்டுட்டு இப்போ வந்து இந்த காய் வேகிறதுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். அதாவது வந்து காய் வந்து முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். அப்போ தான் காய் நல்லா வெந்து வரும். இப்போ இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நம்ம ஒரு மூடி போட்டு நல்லா வேக வச்சிடலாம். ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடியது, ஆனால் டேஸ்ட்டு வந்து கறி குழம்பு மாதிரியே தாங்க இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வந்து உப்பு நான் வந்து தக்காளியில் கொஞ்சமாக போட்டேன். இப்போ இதில் வந்து இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ தட்டு போட்டு மூடி வச்சிடுறேன். குழம்பு வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து தேங்காய் வந்து ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் துருவலை வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு அந்த தேங்காவை வந்து இதில் சேர்த்துக்கிறேன். அது கூட இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு பார்த்துக்கோங்க. உப்பு வந்து கரெக்டாக இருக்கான்னு உப்பு செக் பண்ணிவிட்டு இதை நல்லா கொதிக்க விட்டால் சூப்பரான செளசெள வந்து குழம்பு ரெடி ஆயிருங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் வேணால் செஞ்சு பாருங்கள். செளசெள வந்து பருப்பு துவரம் பருப்பில் வந்து சாம்பார்லேயும் போடலாம். இந்த மாதிரி வந்து கறி குழம்பு மாதிரி வந்து நம்ம அரைச்சி வச்சோம்னாலும் சூப்பராக இருக்கும். பொரியல் பண்ணலாம், அப்புறம் துவையல் பண்ணலாம். செளசெளவில் இவ்வளவும் பண்ணலாங்க. செளசெள வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. அது இப்போ நம்மளுக்கு சீசன் போலங்க. இப்போ அதிகமாக எல்லா பக்கமே எல்லா கடையிலையுமே கிடைக்கிது. கம்மி விலை தான். ஒரு பெரிய செளசெளவே வந்து கிட்டத்தட்ட அரை கிலோவே இருக்கும். அது வந்து எனக்கு பத்து ரூபான்னு தான் கொடுத்துருந்தாங்க கடையில். அதனால் நீங்களும் வாங்கி செஞ்சு பாருங்கள். குட்டீஸ்க்கும் பிடிக்கும். சாப்பாட்டுக்கு தோசைக்கெல்லாம் குட்டீஸ்க்கு வச்சு கொடுக்கலாங்க, சூப்பராக இருக்கும். இப்போ குழம்பு சூப்பரான குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. செளசெள குழம்பு காய் சூப்பராக நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு குழம்பு இருந்தால் தான் நம்ம சாப்பாட்டில் சப்பாத்திக்கெல்லாம் ஊற்றி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓவியா கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஆளுங்கிற பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோ போட்டால் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போது இதை வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன் பாருங்கள்.
ரொம்ப சூப்பரான கறி குழம்பு டேஸ்ட்லேயே சூப்பரான செளசெள குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நம்ம மதிய சாப்பாட்டுக்கு வச்சோம்னா கூட நைட்டுக்கு வந்து தோசைக்கு வச்சு சாப்பிடலாம். நான் வந்து இன்றைக்கி சாப்பாட்டில் தான் போட்டு சாப்பிட போகிறேன். மீதி இருந்ததுன்னா நைட்டுக்கு தோசைக்கும் இதையே நாங்கள் வச்சு சாப்பிட்டுக்குவோம். ரொம்ப சூப்பரான அட்டகாசமான செளசெள குழம்பு ரெடிங்க. சுட சுட சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், டேஸ்ட்டு வந்து வேறு லெவலாக இருக்கும். சூப்பரான குழம்பு ரெடிங்க. பாய்ங்க.